ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய amithshaவை நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய CAA என்று சொல்லக்கூடிய மக்களை மதத்தின் பெயரில் பிளவுபடுத்தக்கூடிய சட்டத்தை அரபிக் கடலில் தூக்கி வீசுவோம் என்று இந்தியாவின் ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் பெருந்திரளாக மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். CAA சட்டத்தை வாபஸ் பெற மாட்டோம் என்று ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய amithshaவை உங்களுக்கு ஒரு சாம்பிள் வீடியோ காட்டுறோம். முதல்ல அதை பாருங்க. ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய amithshaவை நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய CAA என்று சொல்லக்கூடிய மக்களை மதத்தின் பெயரில் பிளவுபடுத்தக்கூடிய சட்டத்தை அரபிக் கடலில் தூக்கி வீசுவோம் என்று இந்தியாவின் ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் பெருந்திரளாக போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சியைத்தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்ப நான் என்ன சொல்ற வரேன்னா, ஒரு தினத்திற்கு முன்பு amithsha சொல்கிறார், இந்த சட்டத்தை எந்த காரணத்திற்காகவும் நாங்கள் வாபஸ் பெற மாட்டோம். கேரளமும் தமிழ்நாடும் சொல்கிறது, இந்த சட்டத்தை இந்த தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு. ஏன்னா பினராயி விஜயன் அவர்களும் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலினும் என்ன சொல்கிறார், ஒருபோதும் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இதை நாங்கள் அமல்படுத்த போவதில்லை என்று சொல்கிறார். அப்ப கிளி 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 பிடிக்குது. இப்போ உடனே என்ன சொல்றாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதாவது நாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா நீங்க அதை செயல்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு. ஆனால் amithshaவுக்கு ஒண்ணு தெரியுமா, modiக்கு ஒண்ணு தெரியுமா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள், அந்த 28 மாநிலங்களில் பாதிக்கும் அதிகமான மாநிலங்கள் ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டத்தை ஆதரிக்கவில்லை என்றால் அந்த சட்டம் செல்லாது. அது தெரியுமா amithshaவுக்கு? தெரியுமா modiக்கு? தெரியுமா RSSக்கு தெரியுமா? இப்போ உடனே கேட்கலாம், அதுக்கு 28 மாநிலங்கள்ல எத்தனை கட்சிகள் வந்து இதை ஆதரிக்குது எதிர்க்குது, எத்தனை மாநிலங்கள் ஆதரிக்குது எதிர்க்குது அப்படின்னு கேட்கலாம். அதுதான் சொல்கிறேனே நான். அதாவது இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்க்கிறது CAA சட்டத்தை, கேரளம் எதிர்க்கிறது, மேற்கு வங்கம் எதிர்க்கிறது, பஞ்சாப் எதிர்க்கும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் இன்றைக்கு சில பேர் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் முன்னணியில இருக்கு. இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி ஈட்டும் பட்சத்தில் பெரும்பாலான மாநிலங்கள் CAA என்கிற சட்டத்தை தூக்கி எறியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுடைய இந்த பார்ப்பனிய ராஷ்டிரம் என்கிற கனவு இருக்கிறது அல்லவா, அது நடக்கப் போவதில்லை. அது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. தோற்று நீங்கள் மண்டியிட்டு உங்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் இந்திய மக்களிடம் ஒரு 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 அடிபணியக்கூடிய காட்சியை வெகு விரைவில் பார்க்கத்தான் போகிறீர்கள் amithsha. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதிகாரத்தை கொஞ்சம் மக்கள் கொடுத்து விட்டார்கள் இல்லையா? நான் கேட்கிறேன் அமித்ஷாவிடம், மக்களை விட பெரிதா சட்டம்? மக்களுக்காகத்தான் சட்டம், சட்டத்திற்காக மக்கள் கிடையாது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல இதெல்லாம் அமித்ஷாவுக்கு சொல்லி தரணுமேன்னு நினைக்கும் போது கேவலமா இருக்கு. ஒரு உள்துறை அமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதா? எதுக்கு சும்மா வீம்புக்கு பேசணும்? சில மாநிலங்கள்ல கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு 5-10 ஓட்டுக்காகவா? இந்தியாவுடைய மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதுவரையிலும் modi க்கு முன்னால் வந்த பிரதமர்கள் வரையிலும் எப்படி கட்டி காத்தார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஏன் உங்களுக்கு பிரச்சனை? எங்க உங்களுக்கு பிரச்சனை? எங்களுக்கு புரியுது உங்களுக்கு எங்க பிரச்சனை அப்படின்னு. எங்களுடைய மக்களை, இந்திய நாட்டு மக்களை இன்னும் ஒரு 300-400 வருடங்களுக்கு பின்னோக்கி இழுத்து செல்ல நீங்கள் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடைக்காது அப்படிங்கிறது? நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய எந்த முஸ்லீம் கட்சியோ அல்லது முஸ்லீம் பிரமுகர்களோ நீங்க CAA சட்டம் கொண்டு வர்றீங்க, அதுல வந்து நீங்க இந்துக்களுக்கு கொடுக்குறீங்க, பார்சிகளுக்கு கொடுக்குறீங்க, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்குறீங்க, அதை எதிர்க்கிறாங்களா? கிடையாது. யாருக்கு வேணாலும் கொடுங்க, அது ஓகே. அதுதான் இந்தியாவுடைய தாய் உள்ளம் அப்படிங்கிறது. இந்தியா எல்லாரையும் அரவணைத்துக் கொள்ளும் இல்லையா? ஆனால் முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற இடம் இருக்கு இல்லையா? அங்கதான் amithsha உங்களுக்கு இந்திய மக்கள் செக் வைக்க போறாங்க அப்படிங்கிறது. கண்டிப்பாக செக். 2024 பாராளுமன்ற தேர்தலில் CAA விவசாயிகள் போராட்டம் எல்லாம் மிகப்பெரிய அளவில், அதாவது டெபாசிட் வாங்க முடியாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய தோல்வியை அமித்ஷாவிற்கும் RSSக்கும் modi க்கும் கொடுக்க போகிறது என்பதுதான் உண்மை. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, பெரும்பாலான மாநிலம், இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள்ல பாதி மாநிலங்களுக்கு மேல முடிவெடுத்துட்டாங்கன்னா இது முடிஞ்சது, இது கண்டா, இது செயல்படுத்த முடியாது. இன்னொன்னு சொல்றேன், ஏன் amithsha இந்த நேரத்துல கொண்டு வந்து சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே நீதிமன்றத்துல வந்தபோது அமித்ஷாவெல்லாம் பதறினதை நம்ம பார்த்தோம். இல்ல 4 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க பாராளுமன்றத்துல அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. என்ன விதிமுறைகள் அடிப்படையில எப்படிப்பா இதை செயல்படுத்த போறேன்னு நீதிமன்றம் கேக்குது. 4 வருஷமா பதில் கிடையாது. இதோ தேர்தல் இன்னும் ஒரு 4-5 நாள் வரும்போது இதை அறிவிக்கிறாங்க அப்படின்னா இது செயல்படுத்த முடியாதுன்னு அமித்ஷாவுக்கு தெரியும், modi க்கு தெரியும், RSS காரனுக்கு தெரியும். ஆனா 5-10 ஓட்டு கிடைச்சி ஏதாவது இடத்துல வாரணாசியிலேயாவது வெற்றி பெறலாமா, இல்ல குஜராத் காந்தி நகர்லயாவது வெற்றி பெறலாமான்னு எண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நடக்குமானா அதுவும் நடக்க போறதில்லை அப்படிங்கிறது தெளிவா சொல்லிடுறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.